வணக்கம் நண்பர்களே, இப்ப நாம பார்க்க வந்திருக்கிற இந்த வீட்டோட மொத்த அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25க்கு 40, 1000 சதுரடி, 2 பெட்ரூம் கொண்ட இந்த வீடு. 10க்கு 8 கொண்ட இந்த டைனிங் ஹால் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஹேண்ட்வாஷ் வச்சிருக்கிறாங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னாலும் 10க்கு 8ங்க. பாருங்க, கப்போர்டு ஒர்க்குலேருந்து எல்லாமே இருக்குது. காய்கறி போடுறதுக்கு ட்ரே இருக்குது பாருங்கள். கேஸ் ஸ்டவ் உங்களுக்கு இருக்குது. நல்ல பெரிய அகலமான டிவி ஷோகேஸ். 16க்கு 11 இது ஒரு பெட்ரூமுங்க.
அதோட அட்டாச்சு பாத்ரூம் பாருங்கள். உள்ளே நல்லா டிசைன் பண்ணிக்கிறாங்க, லைட்டிங் டிசைன் வித் ஷவரோட. மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது, அதை பார்க்கலாம். நல்லா அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்கே ஒரு சின்னதாக ஒரு இடம் இருக்குது, பயன்படுத்திக்கலாம். இது மேலே இருக்கிற பெட்ரூமு. இதோட அளவு பார்த்தீங்கன்னா 11க்கு 16, அட்டாச்சு பாத்ரூமோட. நம்ம கீழே பார்த்த அதே அளவு உங்களுக்கு பாத்ரூம் வித் ஷவர். அதே கப்போர்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது பால்கனி. இந்த படியில் மேலே ஏறி பார்க்கலாம். இங்கே ஒரு படி இருக்குது. நம்ம வீட்டுக்கு பக்கத்திலே பாருங்கள், ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றிலும் வீடு, தோட்டம் இருக்குது.
நல்ல ஒரு அழகான காட்சி வீட்டை சுற்றிலும். 2 பெட்ரூம் கொண்ட இந்த வீட்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 75 லட்சம் மட்டும்தாங்க. இந்த வீட்டுக்கு 90% நாங்களே லோன் ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறோங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா போர் தண்ணி இருக்குதுங்க, மேட்டூர் தண்ணியும் வருதுங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னங்குறிச்சி பெட்ரோல் பங்க்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல தாங்க இருக்குது. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.